இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஆஸ் யூஷுவல் வந்து உங்கள் எனர்ஜியை அசென்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஏற்கனவே தலையில் சுமந்துட்டு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா கடவுள் இன்றைக்கி உங்களுக்கு ஏதோ சொல்ல போகிறாங்க. புது மைண்ட், ஃப்ரெஷ் மைண்டோட அந்த விஷயத்தை நம்ம வந்து வாங்க போகிறோம் வாங்க போகிறோம் அப்படின்னோடனே எவ்வளோ சுமைகளை சுமந்துட்டுருக்கீங்கல்ல, எல்லாத்தையும் தலையில் தூக்கி வச்சு எல்லா விஷயத்தையும் நீங்கள் தான் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தாங்க முடியல. மூத்த பிள்ளையாக இருக்கலாம், ஒரே பிள்ளையாக இருக்கலாம், அல்லது வந்து ரிலேஷன்ஷிப்பில் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கிறவங்க உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு பர்சன்ஸாக கூட இருக்கலாம். உங்களால் முடியலைங்க. அதை வந்து உங்களோட கடுமையான உழைப்பு போடுறீங்க, உங்களுடைய அந்த ஒரு நேரத்தை கடுமையாக போடுறீங்க. ஏன்னா எல்லா பொறுப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டீங்க, எல்லா பொறுப்பும் உங்கள் தலைமையில் இருக்குது, நீங்கள் தான் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து போட்டுட்ருக்கீங்க. ஆனால் வந்து சில இடங்கள்ல எஸ் சொல்கிற இடத்துல எஸ் சொல்லுங்கள், என்னால் இது செய்ய முடியும், என்னால் இது முடியாதுன்னு ஓப்பனாக சொல்லிடலாம். பட் ஆனால் செய்யணும், நான் தான் செய்யணும், நான் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களால் அது முடியவும் இல்லை. பட் ஆனால் அதை வந்து இறக்கி வைக்கவும் முடியல. உங்களால் அப்படியே பழக்கப்பட்டு போயிட்டீங்க. நம்ம தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்கு ஒரு அடிக்ஷன் வேர்ட்ஸ் மாதிரி கொடுத்து வச்சுட்டீங்க. இப்போ நீங்களே நினச்சா கூட அந்த விஷயத்தை விட்டு உங்களால் வெளியில் வர முடியல. என்னடா இப்படி இருக்கே, யாராவது பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு. பட் ஆனால் அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் உங்களை நீங்களே இப்போ வந்து கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் குறித்து உங்களுக்கு நியாயம் இல்லை, உங்களை ஏதோ ஒன்று ஏமாற்றிருக்காங்க, உங்களை வந்து வர வேண்டிய விஷயங்கள் எதுவும் வரல அப்படின்னா டிவைனோட டைம் வந்துருச்சு. தனுசு, சிம்மம், மேஷம், ஃபயர் எனர்ஜி தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னென்னா இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக வந்து இருக்கலாங்க. ஏன்னா அந்த டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சந்தோஷமான ஒரு என்னென்னா உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். ஏன்னா அதுக்குண்டான ஆசீர்வாதம் டிவைன் கொடுத்துட்டாங்க. உங்களை அவங்க வந்து அழகாக ப்ரொடெக்ஷன் பண்ணுறாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம தனியாக இருக்கேன், என்னை பார்த்துக்கிறதுக்கு யாருன்னு இல்லை, அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஆன்செஸ்டர்ஸோட ஃபுல் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனும் இருக்குது, பிளெஸிங்ஸ் எல்லாமே இருக்குங்க. இனிமேல் வந்து எதை குறித்தும் நீங்கள் வந்து கவலை பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. டென் டென் பார்க்குறவங்களா இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து க இது வரைக்கும் வந்து எந்த விஷயமும் நம்பலை. இப்போ இனிமேல் நீங்கள் வந்து பட்டுட்டு இருக்க கஷ்டத்தின் மூலமாக வந்து கடவுளே வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. கேட்குறீங்க எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வேணும், எனக்கு ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு. உண்மையாக இருந்ததுக்கு இவ்வளோ பெரிய தப்பா, நம்ம உண்மையாக நேர்மையாக இருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பாவத்தை நம்ம அனுபவிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள் மைண்டில் சில தாட்ஸ் ஓடிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அழுகிறது கடவுளுக்கு கேட்குது. உங்கள் விஷயத்தை நோக்கி இனிமேல் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் ஃபார்வேர்டாக எடுத்து வைக்கணுங்க. யாரையும் இங்கே திருத்த முடியாது, யாரும் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கூட வர மாட்டாங்கன்னு சில லெசன்ஸ் படிக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. அதனால் நல்லா லெசன் படிங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், மற்ற வேலையெல்லாம் கடவுள் பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து முன்னேற முடியும் உங்கள் வாழ்க்கையில்.
நிறைய பேருங்க பர்சனல் ரீடிங்கில் வரவங்களாம் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு ஒரு மாதிரி வெளியில் வரணும்னு நினச்சி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னோட அந்த ஒரு ரீடிங் கேட்குறாங்கல்ல, இதிலே வந்து நிறைய பேர் வந்து என்ன ஆகிட்டாங்க, நான் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க மைண்டில் அளவுல எனக்கு இனிமேல் எந்த விஷயமும் வேண்டாம், இது எனக்கு வந்து என்னை வந்து ஏமாத்துகிற எந்த ஒரு விஷயமும் வேணாம், நான் இது மேலே இதை பெருசாக நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பட் வந்து ஒரு நொடிக்கு நொடி அவங்க மைண்டில் இருக்கிற அந்த பெயின், அந்த ஒரு அந்த சுச்சுவேஷனில் அவங்க அனுபவித்த அந்த சஃபரிங்கு, இதெல்லாம் வந்து அடிக்கடி அவங்களுக்கு வந்து தாட்டாக வந்து அது வந்து நிம்மதி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல், யார்கிட்டையும் வெளியில் சொல்ல முடியாமல், வெளியில் சொல்லக்கூடிய விஷயமாங்க இதெல்லாம். மற்றவங்களுக்குலாம் இது வந்து சக்கரை பொங்கல் இல்லையா, நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் எங்கேயாவது தீர்வு கிடைக்குமா? இன்னும் ஒருத்தருக்கு சொல்ல போனால் அது ஊருக்கே தம்பட்டம் அடிச்சு விட்டுருவாங்க. அதனால் வெளியிலையும் சொல்ல முடியல, பொறுத்துக்கவும் முடியல, வாழவும் முடியல, சாப்பிடவும் முடியல, தூங்கவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் நிறைய பேர் இப்போ இருக்கீங்க. நிறைய பேர் நம்ம ஃப்யூச்சர் எப்படி தான் போக போதோ தெரியலையே, இப்படியே இன்னும் எத்தனை நாள் நம்ம வந்து மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டுருக்கோம், பிள்ளைங்களுக்காக, குடும்பமானம் போயிடும், அது வந்து பெரியவங்க இருக்காங்க சொல்லக்கூடாது அப்படின்னு மற்றவங்க செய்கிற தப்பெல்லாம் வந்து அதை ஒரு மூடி மறைக்கிற விஷயம் இருக்குது தெரியுங்களா, வெளியிலேயே தெரியாமல். அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. இனிமேல் நம்ம எப்படி வாழ போகிறோம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து அந்தளவுக்கு கஷ்டப்படுற அளவுக்குலாம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப மோசமாக போகாது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்க தான் போகிறீங்க. ஒரு ஒரு சுற்றி உங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்குதுங்க. அது காது குத்தாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், ஒரு செலிப்ரேஷன் இருக்குது கண்டிப்பாக. அதனால் பேலன்ஸே இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னீங்கன்னா பேலன்ஸ்லாம் வருது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு வந்து இப்போ ஒன்றும் எனக்கு வந்து அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா அந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு அழகான ஒரு ஒரு விஷயம் வருதுங்க. உங்கள் பொறுமை, இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருந்தீங்களோ அதுக்கெலாம் வந்து ரிசல்ட் தர விதமாக தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அடிப்பட்டதெல்லாம் எதுக்கு, உங்களுக்கு அறிவுரை கிடைச்சிருச்சு, உங்களோட லெசன் கற்றுக்க போகிறீங்க, அதுக்கு உண்டான சிலபஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சுங்க. இது வரைக்கும் சிலபஸே இல்லாமல் நம்ம இந்த வாழ்க்கையில் காலடி எடுத்து வச்சு படிப்பே என்னன்னு தெரியாமல் கால் வச்சதுனால தான் வலிக்கி வலிக்கி ஒவ்வொரு தடவை விழுகிறோம், அடி விழுகுதுங்க, அடிப்படுது. ஆனால் வந்து இப்போ என்ன பண்ணுறோம், நமக்கு சிலபஸ் வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த சிலபஸை படித்தா தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மளை போராட்டம் இல்லாமல் நம்மளை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம சுற்றி எவ்வளவோ போராட்டம் வரலாம், ஆனால் நம்ம நமக்குள்ளே ஒரு சந்தோஷமாக ஜாலியாக அப்படி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக நிறைய பேர் மாறிட்டுருப்பீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் மெஜிஷியன். பணம் சம்பாதிக்கணுமா, ஒரு ஹையர் அசென்ஷன் வந்து ஃப்ரீக்வன்சியை மேட்ச் பண்ணி ஹையரில் கொண்டு வரும்போது நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர் நீங்கள் வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னா அதையும் பண்ணலாமே. நீங்கள் உங்கள் அஃபர்மேஷன் அஃபர்மேஷன் பண்ணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி எனர்ஜியை ரைஸ் பண்ணுறோம், செல்ஃப் லவ் பண்ணி தரமாக நம்ம பாதையில் நிற்கிறோம். உங்களோட அந்த செல்ஃப் லவ்வோட அந்த நீங்கள் உங்களுக்குள்ளே எவ்வளோ அட்டாச்மெண்ட் ஆகுறீங்களோ உங்களுக்கு அட்டாச்மெண்ட் கொடுக்குற மாதிரி நல்ல அன்பான ஒரு பர்சன் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்க.
கண்டிப்பாக வருவாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல நியாயம் கிடைக்கலையோ கடவுள்கிட்ட கேட்டீங்கிட்டு கேட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கும்போது கடவுள்கிட்டேருந்து அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குது. எல்லாமேங்க நீங்கள் தாங்க இங்கே டிவைனை ஆக்சஸ் பண்ணுறீங்க. டிவைனையும் இந்த எர்த்தையும் சேர்த்து. ஏன்னா கடவுள்கிட்டேருந்து அவ்வளோ பெரிய கீயை வாங்கி வச்சுட்டீங்க. ஏன்னா கடவுளோட ஒவ்வொரு லெசனையும் நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நம்மளுக்கு மேலே ஒரு பவர் கடவுள் தான் இங்கே எல்லாமே பண்ணுறாங்கன்னு சரண்டருக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு கீயை வந்து கடவுள் உங்கள்கிட்ட கொடுப்பாருங்க. அது வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க. சில பேர் என்னதான் நடந்தாலும் நான் வெளியே வரமாட்டேன், நான் அப்படி தான் இருப்பேன்னு கண்ணை கட்டிட்டு கையை கட்டிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சா வெளியில் வரலாம், ஆனால் நான் வெளியில் வரமாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது, விட்டுருங்க என்ன, நான் இதையே அனுபவிச்சுட்டு போகிறேன், எவ்வளவோ அனுபவிச்சுட்டேன், இதையும் அனுபவிச்சுட்டு போகிறேன், அதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன், அதுக்கு தான் இந்த ஜென்மம் உயிர் எடுத்திருக்கு அப்படின்னு. எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டாலும் கடவுள் உங்களை விடுறாரா பாருங்க. நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பிறந்திருக்க, எதுக்கு இப்படி புலம்புற, என்னத்துக்கு நீ இப்படி? நமக்கு வந்து எந்த உரிமையுமே கிடையாதுங்க. இந்த எவ்வளோ கஷ்டம் வந்தாலுங்க இந்த உயிரை வந்து நம்ம விட்டுறணும், போக்கிடணும் அப்படின்னு நீங்கள் வந்து எந்த நிமிஷத்துலையுமே எடுக்கிறதுக்கு உண்டான தகுதி அந்த ஒரு இது நமக்கு கிடையவே கிடையாது, ரைட்ஸே கிடையாதுங்க. சந்தோஷமாக இருக்கிறது நம்ம பிறப்புரிமை தான். அது வந்து மற்றவங்களை பாதிக்காத அளவுக்கு நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணுங்க. நம்மளை யாராவது கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண் அடிமையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. சந்தோஷமாக ஃப்ரீடமாக இருக்கிறதுக்கு தான் இந்த இந்த வாழ்க்கையை. நீ வந்து கடவுள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஃப்ரீ will கொடுத்துருக்காரு. நீ நல்லா இருக்கிறதும் உன் கையில் தான், நீ வந்து உன் வாழ்க்கையை புதக்குழியில் தள்ளுறதும் நாசமாக்கிக்கிறதும் உன் கையில் தான். உனக்கு எது வேணுமோ நீயே சூஸ் பண்ணிக்கோ. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த புதக்குழியவே நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது இதை இதை தாண்டி இந்த பக்கம் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்குது, அதையும் நம்மளாக தான் வந்து உருவாக்க போகிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் உண்மை கிடையாது. எதுவுமே இங்கே ஆப்போசிட்டில் இருக்கிற நபரோ பிரச்சனையோ எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் எதுக்கு நம்ம அங்கே நிற்கிறோம், அழுகுறோம் இல்லைங்களா? நம்ம சூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தப்பாக இருக்குங்க. எது கூட போராடுறோம்? தவறான ஒரு விஷயத்தை குறித்து தவறான ஒரு எண்ணத்தில், தவறான ஒரு தாட்டில், தவறான ஒரு மனிதர்களை சரி பண்ணுறேன்னு நின்றுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வாழ்க்கை இன்னும் இந்த பக்கம் வந்தோம்னா அழகாக நம்மளே மேக் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பக்கம் நம்ம போக மாட்டேங்கிறோமே. போதுங்க, இது ரொம்ப க மோசமாக வந்துட்டு இருந்தால் அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. சன் கார்டு வந்ததுக்கப்புறம் எந்த கார்டும் நான் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் லவ் லைஃப்லையும் சரி, இல்லை டிவைன்லேயும் சரி, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்திருக்கான்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இன்றைக்கே யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாமா? என்ன மெசேஜஸ்? கண்டிப்பாக கிராட்டிடியூட் கொடுங்க. இது வரலன்னா தாங்க கஷ்டமான ஒரு விஷயம். கொடுத்த விஷயத்துக்கு நன்றி சொல்கிறது இல்லை, எனக்கு அது கிடைக்கல, எனக்கு இந்த பார்ட்னர் கிடைக்கல, எனக்கு அந்த லைஃப் மாதிரி வேணும், எனக்கு வந்து பணம் நிறையா இல்லை, நம்மக்கிட்ட ஏதாவது இல்லைங்களா சொல்லுங்கள்? மூணு வேளை நல்லா அருமையாக சாப்பிட்றோம், நல்ல துணிமணி போட்டுக்கிறோம், வீடு இருக்குது. எத்தனை பேர் தெரியுங்களாங்க பஸ் ஸ்டாண்டில் அந்த இவ்வளோ பனி இப்போ ரொம்ப கொட்டுது, எல்லா ஊர்லேயுமே பனி கொட்டுது. ஆனால் அந்த பனியில் வந்து ஒரு வெறும் பாயை விரிச்சிட்டுங்க அப்படியே எத்தனை பேர் படுக்கிறாங்க. நம்ம எவ்வளோ சேஃப்டியாக கேட்டுக்கோங்க, நம்ம எவ்வளோ சேஃப்டியாக எவ்வளோ மூணு வேளையும் அருமையான ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம், ஃபேன் லைட்டில் ஒரு கதவெல்லாம் சாத்திட்டு கம்முன்னு அழகாக இருக்கோம். இந்த பனியில் எப்படி இருக்காங்க தெரியுங்களா? அதெல்லாம் விட பிளெஸ்ட் இல்லையா? நம்ம கொடுத்த இத்தனை விஷயத்துக்கும் நன்றி சொல்லாமல் எனக்கு இது வேணும் அது வேணும், இது கொடுக்கல அது கொடுக்கல, இது ஏன் அப்படி இருக்குது அது ஏன் அப்படி இருக்குன்னு கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க கடவுள்கிட்ட.
என்னைக்காவது அவரை நம்ம வந்து நன்றி சொல்லியிருக்கோமா கொடுத்த விஷயத்துக்கு? வாழ்கிற செய்கிற தப்பெல்லாம் நம்ம செஞ்சிடறோம். நம்ம வாழ்க்கை மோசமாக போனதுக்கு நம்ம தான் காரணம். ஆனால் எல்லா தப்பையும் என்ன பண்ணுறோம்? எனக்கு ஏன் கடவுள் இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்தாரு? யார் கொடுத்தா? அவராக கொடுத்தாரு? நீங்கள் தான் இங்கே இறங்கி வந்தீங்க. இந்த பர்சன்ஸை கையெழுத்தை போட்டு கூட்டிகிட்டு வந்து என் வாழ்க்கையில் இவங்க வந்தால் தான் நான் இந்த லெசன் கற்றுக்குவேன்னு நீங்கள் கூட்டிகிட்டு வந்த பர்சன்ஸு. ஆனால் பழியெல்லாம் தூக்கி எங்கே போட்டீங்க? நீங்கள் கடவுள் மேலே போட்டீங்க. இந்த லெசன் இந்த ஜென்மத்தில் நீங்கள் கற்றுக்கணும்னு நீங்கள் இறங்கி வந்திருக்கீங்க. ஆனால் கற்றுக்காமல் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே மாட்டும் போது, அவங்க பெயின் கொடுக்கும்போது, எதுக்கு அந்த வழியில தான் நீங்கள் நான் எதுக்கு வந்திருக்கேன்னு நீங்கள் தேடிட்டு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே வருவீங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் வரமாட்டீங்க. ஈஸியாக சொல்லிடுறாங்க, கடவுள் இல்லை, கடவுள் தான் காரணம், அவர்லாம் என்ன இருக்கார், எங்கே இருக்கார் கடவுளுங்கிறிய எங்கே அப்படின்னு கேட்டுருவாங்க. அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு? ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறேனே, எதுக்கு என்ன அனுமதிக்கிறார், எதுக்கு நான் கஷ்டம், நான் நல்லவங்க தானே, நான் நீங்கள் நல்லவங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? போன ஜென்மத்தில் என்னென்ன கூத்தடிச்சிருக்கீங்கன்னு நமக்கு தெரியுமாங்க? நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரியுமா? நம்ம யாரோட குழந்தைங்கன்னு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியுமா? இங்கே இருக்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, பொய்யுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எல்லாமே எப்போ தெரியும்? வந்து அடிபட்டு நிற்கும் போது, ஐயோ எனக்கு இந்த பக்கமே இருக்க முடியலையே, எனக்கு இந்த இந்த இடத்துல என்னால் இருக்க முடியல, என்னை காப்பாற்று கடவுளேன்னு நீங்கள் கூப்பிடும்போது அந்த இடத்துல தாங்க கடவுள் வந்து நீ உன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிற எல்லா விதமான ஒரு நாலேஜும், நீ யாருங்கிற அந்த ஒரு நாலேஜும் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. அப்போ கஷ்டம் வர்றது நல்லது தானுங்களே, கஷ்டம் கொடுத்ததும் நல்லது தானே. அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர் மட்டும் அவங்க மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னா இந்த ஒரு பீரியடை நீங்கள் வந்து கடக்கிற இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த வாழ்க்கையை நம்ம வந்து ரூல்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இறங்கும் போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. டீப்பனிங் ரொம்ப வந்து இப்போ வந்து மேலோட்டமாக இருக்குதுல்ல உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து லவ் லைஃபாக இருக்கலாம், ஃபேமிலி லைஃபாக இருக்கலாம். அது வந்து இன்னும் சில மாதங்களுக்குள் அது வந்து ரொம்ப ஆழமாக வந்து இருக்க போதுங்க. மேலோட்டமாக இருந்தது, இருக்கா இல்லையான்னு தெரியாமல் இருந்தது, விட்டு ஓடுனது, அதெல்லாம் உண்மையாக டீப்பனிங்காக அவங்களுக்குள்ளேயே வந்து புரிய வச்சு இதுக்கு வருவாங்க, கிட்டக்க கண்டிப்பாக வருவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த கார்டு புதுசாக வருதுங்க. நான் இது வரைக்கும் செட்டில் பார்த்ததே இல்லை. என்னமோ புதுசு புதுசாக வருதுங்க. ஒருவேளை டிவைனோ எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வைக்கிறாரோ? ரீச்சிங் your கோல். உங்கள் கோல் நோக்கி ஓடுங்க, அவ்வளோதான். எங்கேயும் நிற்காதீங்க. இதை சரி பண்ணுறேன், அதை சரி பண்ணுறேன், இது வேணும் அது வேணும், பின்னாடி துரத்திக்கிட்டே ஓடுங்க, அது உங்களை விட்டு தாண்டி ஓடும். அதனால் என்ன பண்ணுங்கள், நம்மளோட உங்கள் கனெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா will manifest இந்த நியர் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நீங்கள் அன்பு வைங்க, உங்கள் வேலையை பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் வந்து நான் பல தடவை எங்கே சுற்றினாலுமேங்க, எவ்வளோ தூரம் அந்த உலகமே சுற்றினா கூட கரெக்டாக வந்து நான் இங்கே தான் நிற்பேன். உங்கள் வேலையை பாருங்கள், உங்களை நேசிங்க, உங்களை லவ் கொடுங்க. எதையும் திருத்த முடியாது, எது பின்னாடியும் ஓடாதீங்க. ஓடுறதை நிறுத்துனீங்கன்னா அது தேடி உங்களை தேடி வரும். ஓடிக்கிட்டே இருந்தோம், எதையோ துரத்திக்கிட்டே ஓடணும் அப்படின்னா அது அது வந்து பல மடங்கு தூரத்தில் வேகமாக ஓடும். துரத்துறதை நிறுத்திட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா அது உங்களை துரத்திக்கிட்டு வரும். இதுதான் வந்து பேசிக் கிளாஸ், அவ்வளோதான்.
இதெல்லாம் அழகாக சட்டமாக உருவாக்கி வச்சுட்டு கையை கட்டி உட்காந்துருக்காரு நம்ம கடவுள். என்ன தான் பண்ணுறேன்னு பார்க்குறேன், இது எப்படி தான் நீ விளையாடுறேன்னு பார்க்குறேன். ஏன்னா அவரோட நாலேஜ் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நமக்கு தான் எல்லாம் தெரியுமே. கரேஜ் அண்ட் டிவோஷன். நிச்சயமாக தைரியமாக டெடிக்கேஷனாக இருங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். மற்றவங்கள வந்து உங்களுடைய செயல்முறைகளையும் உங்களோட நடத்தையும் பார்த்து மற்றவங்களே வந்து இன்ஸ்பயர் ஆகி போயிடுவாங்க. அதனால் நல்ல நல்ல விஷயங்கள் நியாயத்துக்காக நில்லுங்க. உங்களுடைய அழகான மற்றவங்க வந்து அப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு மோசம் பண்ணிட்டாங்க, நானும் அவங்கள மாதிரி மோசமாகறேன் அப்படின்னா மற்றவங்களும் நீங்களும் ஒன்றா? அவங்க கேரக்டரும் உங்கள் கேரக்டரும் ஏங்க கம்பேர் பண்ணுறீங்க? ஒரு பேட் கேரக்டர் அவங்கன்னா அதோட உங்கள் கேரக்டர் கம்பேர் பண்ணி நீங்கள் ஏன் இன்னும் கீழ் தாழ்த்திக்கிறீங்க? அவங்களாம் நல்லா தான் இருக்கு. அவங்க எப்படிங்க நல்லா இருக்க முடியும்? நீங்கள் இதை பார்த்தீங்களா? போய் பார்த்தீங்களா? அவங்க அவங்களுக்கு வேறு லெசன், அவங்க வேறு அனுபவிப்பாங்க. அதுக்கெல்லாம் அவங்க டைம் அவங்களும் திருந்தணும் இல்லையா? அவங்க கஷ்டப்படணுங்கிறதுக்காக நம்ம இங்கே ப்ரே பண்ணலை. பட் அவங்களுக்கு உண்டான லெசன் இருக்கு இல்லையா? நம்ம கர்மா, பூர்வ ஜென்ம கர்மா அனுபவிச்சிட்டோம், நிற்கிறோம், வெளியில் வரதுக்கு உண்டான டைமு இங்கே வந்தாச்சுங்க. அதனால நிச்சயமாக ஏதாவது ஒரு சர்வீஸ் மற்றவங்களுக்காக பண்ணுங்கள். ஏதோ உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் ஊரில் யாருக்காவது உதவி பண்ண, ஒரு வேளை சாப்பாடாச்சும் யாருக்காவது வாங்கி கொடுங்க. அதுதாங்க நம்ம நமக்கு பண்ண கர்மாவிலேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியது நம்ம செய்ய போகிற தர்மம். தர்மம் தலை காக்கும். ஹானஸ்டி is the key. நேர்மையாக இருங்க, ஓகேங்களா? நேர்மையாக இருங்க. கொள்ளை அடிக்கிறவன், ஊரில் இது பண்ணுறவன் எல்லாம் நல்லா தான் இருக்கான். அவன் எப் எப்படி நல்லா இருக்க முடியும்? எல்லாமே மாயான ஒரு விஷயத்தில் இப்போதைக்கு அவன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நிம்மதி, சந்தோஷம், கரெக்டான பாதையில் தான் போகிறோமாங்கிறது அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்களுக்கே தெரியும். உண்மையாக இருங்க. உண்மைக்கு உண்மையோட ஒரு இதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு, அதுதாங்க ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனே. உண்மை, நேர்மை, கருணை. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து நேர்மை தன்மையோடு இருக்கணும். அதனால் கடவுளோட அதை இதை சொல்லிகிட்டே வாங்க, பஜ்ரங் பான் சொல்லிகிட்டே வாங்க அந்த பாடல்களை. இது வந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே விட்டு வெளியில் ஓடிடுங்க. அடுத்தது லாஸ்ட்டாக ஒரு கார்டு பார்த்துருவோம். Take divine guidance. கடவுள் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அது எப்பயுமே அவைலபிளாக தான் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். அதனால் உங்களை நீங்கள் ஓப்பனாக வச்சுக்கிட்டு இந்த மெசேஜஸ்லாம் நீங்கள் ரிசீவிங் பண்ணணும். ஹையர் பவர் உங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க நம்மளுக்கான கைடன்ஸு, நம்மளுக்கான ப்ரொடெக்ஷன். பட் ஆனால் நான் அதை நம்ம அதை நம்புறதில்ல. நம்பினா மட்டும் ரிசீவிங் மோடில் வந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்குங்க. அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி கடவுளை நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஹனுமான்ஜியை ஜெய் ஹனுமான் சொல்லுங்கள். அவரோட கைடன்ஸ் எனக்கு நீங்கள் கைட் பண்ணுங்கள், எனக்கு நீங்கள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஒப்படைச்சிடணும். நம்ம வாழ்க்கையை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணுங்க. நம்ம தான் இங்கே என்ன பண்ணுறோம், நான் தான் சரி பண்ணுறேன்னு எடுத்துக்காமல் உங்கள் வாழ்க்கையை அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து கடவுளே என் வாழ்க்கையை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இது வரைக்கும் ஏதோ செய்ய தெரியாமல் ஏதோ ஏதோ பண்ணி போய் நிறையா அடி வாங்கிட்டேன். என்னால் இந்த இடத்துல வந்து என் வாழ்க்கையை சரி பண்ண முடியாதுன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சுக்கிட்டேன். தப்பு தப்பாக யோசித்து தப்பு தப்பாக பிளான் பண்ணிட்டேன். இனிமேல் நான் இது வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கே தெரியுது, அதையும் மன்னிச்சிருங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க.
என்ன வந்து இந்த வாழ்க்கையில் வந்து நீங்கள் தான் வழி நடத்தணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எனக்கு கைடன்ஸ் கொடுங்க. என்னை புரிஞ்சிக்கிற மாதிரி, நான் புரிஞ்சிக்கிற அளவுக்கு என் அறிவுக்கு ஏ ஏ ஏற்றுக்கிற மாதிரி ஏற்றுக்கிற மாதிரினா நான் புரிஞ்சிக்கிற மாதிரி நீங்கள் உங்களோட கைடன்ஸ் கொடுங்க. என் கூடவே இருந்து என்னை வழி நடத்துங்க. எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. நீங்கள் மட்டும்தான் கதி. எனக்கு வேறு உங்களை விட்டால் எனக்கு வேறு ஆள் இல்லை. என்னை மன்னிச்சிடுங்க, நன்றி அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா கிட்டே எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி பேசுங்க. ஓகேவா? நம்ம அப்பா கிட்டே எப்படிங்க பேசுவோம் இல்லைங்களா? கடவுளை வந்து நம்ம தேடுறோம் தெரியுங்களா? அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க, கோயிலில் இருக்காங்க, அந்த கோயிலில் இருக்காங்க. செலவு பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறது, அந்தந்த இடத்துல மந்திரங்கள்லாம் சொல்லி ஒரு பவர் அங்கே இருக்கிறது உண்மைதாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம மனுஷங்க, நம்ம நம்மளோட அப்பா எங்கெங்க இருப்பாங்க? நம்ம வீட்டில் இருப்பாங்க. ஒரு சில கேசஸில் அவங்க அப்பா வந்து ஃபாரினில் போய் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஆனால் முக்கால்வாசி என்னோட அப்பா கிட்ட நான் பேசணுன்னா எங்கள் வீட்டில் இருப்பாங்க. ஓகேவா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட நான் பேசணுன்னா எங்கள் வீட்டிலே தான் இருப்பாங்க. நான் வந்து மனசு விட்டு எங்கள் அப்பா கிட்ட பேசுவேன். கூப்பிட்ட நேரத்தில் எங்கள் அப்பா வருவாங்க. நான் எது கேட்டாலும் அது வந்து வாங்குறதுன்னா வாங்கி தருவாங்க, இல்லைன்னா புரிய வைப்பாங்க. இது கரெக்டாக இல்லை, இல்லைம்மா என்னால் வாங்கி கொடுக்க முடியாது இப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து இந்த ஜென்மத்தில் இருந்த இப்போ நம்ம லைஃப்பில் இருக்கிற அப்பாங்க. முக்கால்வாசி மகள் எது கேட்டாலுமே அப்பா வாங்கி கொடுத்துருவாங்க. நிறைய இடங்கள்ல நீங்களே பார்த்துருப்பீங்க. மகள்னா ரொம்ப பிடிக்கும் எல்லா அப்பாக்களுக்கும். அப்போ வந்து இந்த உலகத்தில் இருந்த த்ரீ டி வேர்ல்டில் இருக்கிற அம்மா அப்பாவே நமக்காக அவ்வளோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? நம்மளோட ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுது, அவங்க அப்பாவை வந்து அழகாக வந்து ஒரு ட்ராயிங் மாதிரி வரையுது. வரைஞ்சிட்டு அந்த ட்ராயிங் கிட்ட போய், அப்பா அப்பா எனக்கு நாளைக்கு ஃபீஸ் கட்டணும்ப்பா, அப்பா அப்பா நாளைக்கு நோட்டு வாங்கணும்ப்பா, அப்பா நாளைக்கு பரீட்சைக்கு பணம் கட்டலைன்னா என்னை எக்ஸாம் எழுத விட மாட்டாங்கப்பா, ஹால் டிக்கெட் தர மாட்டாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படம் வரைஞ்சி வச்சதில் அந்த படத்துக்கிட்ட போய் அந்த குழந்தை அழுதா அந்த படம் வந்து கொடுக்குங்களா? இல்லை உண்மையான அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கணுமா? எந்த இடத்துல கேட்டால் அந்த குழந்தைக்கு வந்து உண்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்? அவங்க அப்பா கிட்ட, பக்கத்தில் இருக்கிற அவங்க அப்பா கிட்ட தானுங்களே. நம்மளோட அப்பா எங்கெங்க எங்கேயோ அங்கே மலை மேலே ஏறி உட்காந்துருக்காங்க, இல்லை பத்து கிலோமீட்டர் தள்ளி அங்கே தான் தள்ளி தள்ளியாக இருக்காரு நம்மளோட கடவுள். அந்தந்த இடத்துல பூஜை பண்ணி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அது மனசு வந்து ஒருநிலைப்படாதவங்க அந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு அதிகப்படியான ஒரு மந்திரங்கள் சொல்லி பாசிட்டிவிட்டியை அங்கே ஒரு ஒரு அமைதியை அமைதியான ஒரு தன்மையை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்க உங்கள் மனசுக்குள்ளே தான் அங்கேயும் அப்பா இருக்கார், உங்கள் கூட தான் இருக்கார். அங்கே போய் நீங்கள் உட்காரும்போது அமைதியான ஒரு ஒரு சூழ்நிலையில் உட்காரும்போது உங்கள் கிட்ட இருக்கிற கடவுள், உங்கள் பக்கத்துலேயே இருக்கிற கடவுள், உங்களுக்குள்ளே இருக்கிற கடவுள் பதில் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்குது, ஒரு மனநிறைவு கிடைக்குது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளால் அந்த ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு சுற்றிலும் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது நம்மளுடைய தந்தையை நம்மளால் ரியலைசேஷன் ஆக முடியறது இல்லைங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன், கோயிலுக்கு போகிறதுலாம் தப்பு இல்லை. நானே தான் சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமை போய் விளக்கு போடுங்க. இது வந்து என்னென்னா நம்மளை வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் இதில் நம்பிக்கையை வந்து வைக்கிதுங்க. நம்ம நம்பிக்கையை இன்னொரு இடத்து மேலே வைக்கிறோம், நம்மளுடைய கஷ்டத்தை அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஒரு மானசீகமாக நம்மளுடைய அந்த ஒரு எல்லா கோரிக்கையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் அவர்கிட்ட ஒப்படைக்கும் போது நம்ம வந்து ஃப்ரீ ஆகிடுவோம். ஒரு மென்டலாக சைக்காலஜிக்கலாக நம்ம ஃப்ரீ ஆகிடுவோங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்மக்கிட்ட இருக்கிற அப்பாவை வந்து ரியலைசேஷன் ஆகணுமா இல்லையா? கோயிலுக்கு போங்க வேணான்னு சொல்லலை, ஆனால் கூடவே இருக்காரே அவர், நமக்குள்ளேயே இருக்காரே இல்லைங்களா? நம்ம அப்பா நம்ம பக்கத்துலேயே தானேங்க இருப்பாங்க. எங்கெங்க எங்கேயோ மலை தாண்டியா உட்காந்துருப்பாங்க. கூப்பிட்ட உடனே ஓடியாருவாருங்க. நீங்கள் உள்ளார்த்தமாக, அப்பா எனக்கு வேறு எதுவுமே தெரியலப்பா, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், இதுக்கு மேலே என்னால் அடி வாங்க முடியாது, உடம்பெல்லாம் வலிக்குது, மனசெல்லாம் வலிக்குது, தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுப்பா, அழுகவே முடியலப்பா, வெளியில் யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் சிரிப்பாங்களேன்னு எனக்குள்ளேயே நான் அழுகிறேன்ப்பா, சாப்பிட முடியல, என் நிலமை உனக்கு தெரியாதாப்பா, ப்ளீஸ்ப்பா என்னை இதுலேருந்து எப்படியாவது காப்பாற்றி கொடுப்பா. நீங்கள் கேட்குற உள்ளார்த்தமாக கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் கடவுளுக்கு போய் தெரி சேராதுன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கஷ்டப்படுறதெல்லாம் ம் நீங்கள் சொல்லி தான் தெரியணும்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் நீங்கள் அப்பா கிட்டே பேசுனீங்கன்னா அவர் என்ன செய்ய மாட்டாருங்களா? உங்கள் அப்பா கிட்டே போய், அப்பா எனக்கு நாளைக்கு போகணும்ப்பா, எனக்கு இது வாங்கி கொடுப்பா, எக்ஸ்கர்ஷன் போகணும்ப்பா, அப்பா எல்லோரும் போகிறாங்கப்பா, எனக்கு பணம் கொடுப்பா அப்படின்னு நீங்கள் உங்கள் அப்பா கிட்டே கேட்டால் கொடுக்க மாட்டாங்க? ஆரம்பத்தில் வேணாம்னு சொன்னாலும் கொடுப்பாங்க தானே. இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்களே, நம்ம அப்பா படைச்சவர் சும்மா கையை கட்டி நீ கஷ்டப்படு, நீ அதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு விடுவாருங்களா? அவர் கருணையோட முழு உருவமே அவர் தானுங்களே. நம்ம கஷ்டப்படும் போது எப்படிங்க அவர் இருப்பார்? அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நிறைய இடங்கள்ல நம்ம நம்ம யாருங்கிறத மறந்துட்டோம். நம்ம கூட இருக்கிற ஃபோர்ஸோட பவர் என்னங்கிறத மறந்துட்டோம். நம்ம யாரோட குழந்தைங்கிறத மறந்துட்டு எல்லாமே நான் தான் பண்ணுறேன், இந்த பிரச்சனை வந்துச்சு நான் இதை சரி பண்ணுறேன், எல்லாத்தையும் தூக்கி கையில் எடுத்துக்கிறோம். இங்கே நமக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு மேலே ஒரு சுப்ரீம் பவர் இருக்குது, அதுதான் நம்மளை வழி நடத்துது. சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வர்றது நல்லது தான், கற்றுக்கிறதுக்கு அந்தந்த இடத்துல தான் லெசன் கற்றுக்க முடியும். ஒரு டஃப்பான ஒரு டெஸ்ட் எக்ஸாம் வருதுன்னா தாங்க நம்ம அதிகப்படியாக அதில் ஊர்ந்து நம்ம படிக்க முடியும் இல்லைங்களா? மேலோட்டமாக படிக்கிறவங்களும் இருப்பாங்க, ஆழமாக படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? அதனால இந்த வாழ்க்கை பாடத்துக்கு இந்த லெசன்ஸ்லாம் கற்றுக்காமல் நம்ம போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல அடி விழுகும், அழுதுகிட்டே இருக்கு நிற்க வேண்டியதான். அதுக்கு தான் இந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் வருது. வந்து கடவுளோட பிளெஸிங்ஸ் நல்லா இருக்குது. ஜெய் ஆஞ்சநேயா கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அத்தனை விஷயம்தான் யூடியூப் ரெக்கமெண்டேஷன் நிறையா பேருக்கு போய் நிறையா பேர் கஷ்டத்துலேருந்து வெளியில் வரதுக்கு ஒரு உதவியாக இருக்குங்க. Thank you so much. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். Thank you.